எனக்கு ஸ்கூல் லைஃப் முடிஞ்சிருச்சு, இப்போது யூனிவர்சிட்டி லைஃப் ஆரம்பிச்சிருச்சு. என்னோடய ஸ்கூல் லைஃப் மெமரிஸில் முக்கியமாக இந்த ஆல்பம், இந்த ரெண்டு ஆல்பம் இருக்குது. அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு இருக்கேன். இந்தியாவில் டென்த்து டுவெல்த்து மாதிரி இங்கே வந்து நைன்த்தும் லெவன்த்தும் ரொம்ப முக்கியம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்துக்கு அப்புறம் காலேஜுக்கு போகலாம், அதுக்கப்புறம் லெவன்த்துக்கு அப்புறம் யூனிவர்சிட்டிக்கு போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய நைன்த் ஸ்டாண்டர்ட் ஆல்பம், இது என்னோடய லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஆல்பம். ஸோ வாங்க பார்ப்போம். நைன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆரம்பிப்போம். ஸோ அது இருக்கும்போது இந்த மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரஸ்தோஃப் நதனு ரஸ்தோஃப் அண்டான் எழுதியிருக்கு. என்னோடது தான் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ. அதுக்கப்புறம் என்னோடய கிளாஸ்மேட்ஸ் இங்கே எல்லோரும் காட்டுறாங்க. இதானா எங்கள் தலைவர் ஞாபகம் இருக்கா?
தமிழில் பேசணும்னு ஆசையாக இருக்காரு நம் நம்ம நம்ம தலைவர். சரி, இப்போ தெரியுமா என்ன சொல்ல போகிற? நீங்கள்
நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? Что это означает?
இங்கே இவங்க தான் எங்களோட டீச்சர்ஸ். இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சிபல். இங்கே எங்களோட கிளாஸ் டீச்சர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோட்டோஸ். இங்கே நான் தெரிகிறேன், இங்கேயும் நான் தெரிகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வயசில் நான் எல்லாரோடையும் சின்ன பையன்தான். Ninth standard full group photo. சரி வாங்க இப்போ லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஆல்பம் பார்ப்போம். இங்கே தான் என்னோடய கிளாஸ்மேட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் பேருக்கு கீழே உங்களோட பிடிச்ச கவிஞர் குவோட் எழுதலாம். ஸோ நான் என்ன போட்டிருக்கேன்னா, நான் இங்கே தமிழில் எழுதியிருக்கேன். அதை வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்கள், என்னோடய பேரு கீழே என்ன எழுதியிருக்குன்னு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அதுக்கப்புறம் என்ன எழுதியிருக்குன்னு நீங்களே படித்து சொல்லுங்கள். இங்கே குரூப் ஃபோட்டோ. எங்கள் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டூடெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். இது வந்து வேறு ஸ்கூல், வேறு ஸ்கூலில் எடுத்த ஆல்பம். நான் அப்போ வேறு ஸ்கூலில் படித்தேன். இங்கே குரூப் ஃபோட்டோ. யூடியூப்பில் இவங்க பற்றி ஷார்ட்ஸில் நிறையா போட்டிருப்பேன். இங்கே நாலு சிக்கன் எழுதியிருக்கு பாருங்கள். ஸோ உங்களுக்கு என்னோடய ஆல்பம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்டையும் இந்த மாதிரி ஆல்பம் இருந்துச்சுன்னா நீங்களும் அதை பார்த்து சந்தோஷப்படுங்க. எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.